விடிய காலமே ஒரு சம்பவம் உண்டு. காரை கலட்டியாச்சு. இல்லை இலையில வச்சு அப்படியே போட்டு அவிக்கிறது.
ஐயே நம்ம
ம்
அந்த சமண்டின் சம்பளம்னு கொண்டு வந்தவன். சம்பவம் என்னன்னா வந்து திறப்பு உள்ளுக்குள்ள வச்சுட்டு கதவை சாத்தி விட்டோம், அது லொக் ஆயிடுச்சு.
நான் இல்லை, உங்களுடைய தான் சொல்றேன். எனக்கு சொல்லுவீங்க.
இப்போ கதவை உடைக்க வேண்டி வந்தது. இங்கால நண்பற்ற வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நண்பற்ற வீடு. ஒன்று கூடி ஒரே தட்டில் எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்றது. தண்ணி எப்போ கூடும் எப்போ குறையும்னு ஒன்றுமே தெரியாது.
ஆள தெரியும் எல்லாரும் பாப்பு இருக்கிறேன்.
இங்கால இவர் ஆழம் போய் பாருங்க, ஆழம் பார்க்குறதுக்கு இதில் நிற்கிறேன்.
இருக்கிற மாதிரி இல்லை.
ஐயோ என்ன காப்பாத்துங்க.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் Polonnaruwa இருக்கிறோம். ஒரு முஸ்லீம் நண்பற்ற குடும்ப நிகழ்வு, அதாவது அவன் கல்யாண வீட்டுக்கு வந்து நாங்கள் நாளைக்கு தான் கல்யாண வீடு. நேற்று இந்த இடத்துல தங்கினாங்கள். நல்ல ஒரு அமைதியான பச்சை பசேல் என்ற இடம். என்ன சம்பவம்னா வந்து விடிய காலமே ஜெசின்ற கார் வந்து சிக்கலை கொடுத்துட்டு அந்த வீலால் வந்து ஒயில் வடிக்குது. அப்போ இன்றைக்கு முதலாவது அவையிலையாக வந்து Polonnaruwa டவுனுக்கு போகணும். இங்கேருந்து வந்து பதினெட்டு கிலோமீட்டரில் டவுன் இருக்குது. போய் கராஜில் முதல் காட்டணும். காட்டிட்டு தான் அடுத்தது என்னென்ன செய்யலாம்னு திட்டமே இடக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ முதலாவதாக கராச்சிக்கு போவோம். இப்போ அதுக்கு முதல் விடிய காலமே சில்லெல்லாம் கழட்டி பார்த்துனாங்க. அது இல்லாமல் அப்படியோ பாருங்க என்ன சம்பவங்கள் நடந்துட்டு. இப்படி பொடியங்களில் ட்ரிப் பண்ணால் இப்படி ஃபன்னாக தான் போகும். அந்த மாதிரி அனுபவங்களையும் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். சம்பவம் என்னன்னா வந்து விடிய காலமே ஒரு சம்பவம் உண்டு. காரை கழட்டியாச்சு.
சம்பவம் ஆயிட்டு
இதை பார்த்தீங்கன்னா சில்லு
நேற்று அலஸ்டின் ப்ரோ வேறு ஸ்டேரிங்கில் வெட்டினார், அதால் அப்படி நடந்தது.
நேற்று இவர் ஓடின ஓட்டத்துக்கு இந்த சில்லெல்லாம் ஒயிலெல்லாம் கசிய தொடங்கிட்டு.
அலட்சியம் நான் சொன்னேன் வேகமா ஓட வேணாம் என்ன ஜெசின்னா
ம்
அதான் வயசில் மூத்தாக்கள் சொல்லிகளை கேட்கணும்.
அம்மா ஏண்டாப்பா இப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் கேட்குறீங்க?
பழைய வாகனங்களை பக்குவமாக கையாளணும்.
அதான் ஸ்டேரிங்கில் ஏறி இருந்து காலி பஸ்
அப்பயும் சொன்னாரு டிரைவருக்கு சொன்னார்.
ம்
அப்பயும்
டிரைவர் மாதிரி ஏறி இருந்து ஓடுறது.
இப்போ என்னென்னா நாங்கள் போக வேண்டிய விஷயத்துக்கு போகாமல் இப்போ திருப்ப கராச்சிக்கு போக வேண்டியிருக்கு. பார்ப்போம் என்ன கட்டமெண்டு.
ம்
நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இங்காலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது. விடிய காலமாக ஒரு பிளேண்டி எல்லாம் டீ ஒன்று அடித்தா நல்லா இருக்குமெண்டு பக்கத்துலேயே வந்திருக்கிறோம். என்னென்னு சொல்கிறேன், இங்கால பகுதி புல் முழுக்கமே வந்து அந்த கிராமப்புறம் என்று சொல்லலாம். கேரளா மாதிரி இருக்கான் ஜெசி. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாம் வயல் சைட் தான்.
உள்ள வாங்க, நாங்கள் எல்லாரும் மட்டுமே வாரோம், தனியா இருந்து நடந்து கொண்டிருக்கு.
இல்லை அவர் சா அவர் அவர் சாப்பிட
ஆ இந்த இது இருக்கா?
உள்ள இருக்கு
சரி, இவர் என்னென்ன எடுத்த ரெண்டு பேருக்கு பில்லை போடுவோம்.
இது நல்லா என்ன குரக்கன் என்ன பேர் சொல்ற?
அலப்ப.
அலப்ப.
சரி, நீங்கள் சாப்பிட கொடுத்துட்டு வாங்க, நான் போகிறோம். என்ன
ஓகே
ஓகே,
அலப்பு என்று ஏதோ சொல்கிறோம்.
குரக்கன் ரொட்டி மாதிரி கொஞ்சம் இனிப்பாக இருக்கு.
අලිල ඒක ඔයගොල්ලෝ කුරාන් කියනවා.
இலை இலையில வச்சு அப்படியே போட்டு அவிக்கிறது என்ன?
අයියේ නම
ம்
இது என்ன இல்லை?
ආ කුරාන් අලප එහෙමද?
அதுக்கு அது தெரியும். ஆமணக்கிலையா இருக்கு.
ஆ குரக்கன் என்ன குரக்கன் தேங்காய் பூ போட்டிருக்கும்.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ.
இதுதான்
சிங்கள இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும். ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதான் அந்த பூவர் சைலையில வச்சு வைக்கிறது. அல்மி இல்ல ஆமணக்கு
ஆமணக்கு தான்.
ம் நல்லா
ஓ அப்பே
ஆ விடிய காலமாக ஒரு பிளேனை குடிக்கிறதே சுகம்தான். சம்பவம் என்னன்னா வந்து திறப்பை உள்ளுக்குள்ள வச்சுட்டு கதவை சாத்தி விட்டோம், அது லொக் ஆயிடுச்சு. ஒவ்வொரு சம்பவங்களாவது செய்து கொண்டிருக்கிறீங்களே விடிய காலவை. ஆ
நான் இல்லை, உங்களுடைய தான் சரி. எனக்கு சொல்லுவீங்க.
இப்போ கதவை உடைக்க வேண்டி வந்தது.
திறப்பு காசு கொடுக்கணும் தம்பி.
ஏற்கனவே ரெண்டு மூணு ராமன் நட அது ஏற்கனவே ரெண்டு மூணு ராமன் நடந்திருக்கிறது போல சம்பவம்.
நீ தான் நீ தான்
இந்த ஜன்னலை திறந்து விட்டால
ஜன்னல் ஜன்னல் வாழ லெத்தா ஜன்னல் இடத்துல ஏண்ட தானே.
ஜன்னலுக்குள்ளால ஆக்கள் இறக்கி இருக்கலாம்.
ரூம் கதவு சிஸ்டம் அதான் பிரச்சனை.
இதில் அந்த கார் பிரச்சனை பார்த்து கொண்டு கேட்க இதில் சும்மா சாத்தி விட்டோம், அது உள்ள லொக் ஆயிட்டு. நேற்றிரவு ரூமில் வந்து நாங்கள் வந்த பிறகு அவையில் வீட்டை இருந்து சஹான், அதாவது முஸ்லீம்கள் சாப்பிட்ற பெரிய தட்டை சஹான் சஹானில் சாப்பாடு கொண்டு வந்தவ, பிரியாணி கொண்டு வந்தவ, அதோட அந்த ச அந்த சமண்டின் சம்பளம்னு கொண்டு
ஆனால் உண்மை சூப்பராக இருந்தது ப்ரோ பிரியாணி, நல்ல பிரியாணி
அது
வந்தவ.
சூப்பராக இருந்தது.
முஸ்லீம்காரர்கள் வீட்டை பிரியாணி நல்லா இருக்கும். நாங்க அந்த அக்கரைப்பட்டில் போய் சாப்பிட்டே நல்லா இருந்தோம் பிரியாணி.
அதான் நெத் அதான் நெத்தலி பொரியல் மற்றது அவன் வித்தியாசமான சாப்பாடு.
பேரு நல்லா இருக்கும்.
அதை நாங்கள் திரும்ப இன்னும் ஒரு காணொலி எடுப்போம். நேற்றிரவு எங்களுக்கு எடுக்கிற நிலைமை இல்லை, அதனால
இன்னைக்கு விளாங்க ஏன் நிலவே இல்லை.
அப்படி இல்லை, இரவு வந்த டயட்ல
வெளிச்சம் இல்லை ப்ரோ. இரவு
களைப்பு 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 களைப்பு.
களைப்பு களைப்பு எப்படி நீங்க சொல்ல பார்க்குறாங்க வேற எதுல கேட்க போயிடும். கேமராவில் அந்த தெளிவா தெரியல இரவு வேண்டபடியா. அப்போ அப்போ இன்றைக்கு எப்படியும் பெரிய ஒரு விருந்து ஒன்று இருக்கு.
அது இருட்டான இடம்.
அவையில் வந்து இன்றைக்கு வந்து பெரிய இது ஒன்று அடிப்பினமா என்னன்னு சொல்றது. அப்போ நாங்கள் வேள்விக்கு விட்டுட்டு நாலாம் ஜனங்க ஆடு அடிக்கிற மாதிரி அவையில் ஒரு படையல் ஒன்று போடுவினோம். அந்த படையல் சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி தான் முக்கியமாகவே நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நாங்கள் இந்த ட்ரிப் வந்து முதலாவதாக பிரதானமாக இந்த கல்யாணத்தை மெயின் பண்ணி தான் வந்தது. அதனால் ஒன்றே ஒரு இடங்களும் பெருசாக போகிற போக மாட்டோம். நாங்கள் போகிற பயணங்கள்லாம் பார்ப்பீங்க. ஆனால் போகிறதுக்கும் எங்கே இப்போ முதலாவதாக கராச்சிக்கு தான் போகிறோம். வேண்டாம் போயிட்டு பார்ப்போம் அப்படியே தொடர்ந்து. இங்கால முழுக்களுமே வந்து இந்த மாதிரி வயல்கள்லாம் இப்போ தான் வயல் விதைச்சிருக்கிறோம். கூடுதலாக வடபகுதியிலெல்லாம் விதைச்சு அரைவாசிக்கு மேலே நெற்கதிர்கள் வந்துட்டு இவைண்ட போகங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மழையை பொறுத்து தானே.
அலசி ப்ரோ சொன்னதை கேட்டுக்கொள்ளுங்க, அதான் உண்மையான விஷயம்.
நீங்கள் வந்துட்டு வேற வேலை போயிடலாம். சரியா? சரி போ.
இல்ல, நான் இந்த கார்ல போக போறேன்.
ப்ரோ இருக்கா பாருங்க, Trace பண்ணுங்க.
Please I want this black.
சரி, இப்போ நேற்று இரவு வந்து வடிவாக காட்ட முடியல. இவர் தான் முன்சீப் முன்சீப் விளக்கண்ண சேனல் வச்சுக்கிறார். இவன் குடும்ப ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு தான் வந்து நாங்கள். அப்படி புறம் போக போக காய்ப்போம் என்ன?
என்ன இடம் மாறிட்டீங்களா எல்லாம்?
எங்க
எங்க பாக்குறீங்க?
ஆ
அண்ணா இதுல ஏறுங்க, அண்ணா இதுல ஏறுங்க, வாங்க.
சரி, பொடியாங்களுக்கு குளிருது ராவா.
குறை சொல்லக்கூடாது.
கராச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் இங்கால காலை சாப்பாடு எதுவும் சாப்பிட்டு போக மாட்டேன். இங்கால ஒரு கடைக்கு வந்துருக்கேன். இங்கால ரொட்டி எவ்வளோ நேரம் அந்த காரில் வந்துட்டு இந்த காரில் ஏறினா பிறகு நல்ல நித்திரை ஒன்று வருது.
ஓ வெஜும் வெஜும் உங்களுக்கு வெஜும்
என்னன்னு சொல்ற, காரன்றது உண்டு, ஆனால் அது வந்து விலைக்கேற்ற மாதிரி அது அந்த சொகுசு எல்லாமே மாறுது.
சோசு கூட.
இது இருந்து போகிறது வந்து தெரியல. என்ன
ஆனா இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்துல பேசிக் மாடல் என்ன ப்ரோ, டபுள் நம்பர்ல. ஆனா இதுகளே எப்படி இருக்குண்டா இப்போ அந்த பிஎம்டபிள்யூ பென்ஸ் எல்லாம் கனவுல நினைச்சு பார்க்கலாம். ஆனா ஏறி இருந்தா போகலாம் அவர்கள்.
வேண்டாம், அமைதி அமைதி.
ஷேப்பை வச்சு
இதில் கராச்சிக்கு வந்துட்டோம். இன்றைய நாள் ஃபுல்லாகவே கராச்சோட தான் போக போகுது போல இருக்கு.
இப்படி வாரது உண்டு.
என்ன இன்றைய நாள் ஃபுல்லாகவே கராச்சோட தான் போக போகுது.
காராக்கள் பான் மாதிரி ஷேப்பை வச்சு ஒரு
என் உள்ளுக்குள்ள பெரிய வேலையாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து கலட்டி எடுக்கணும்.
என்ன பிராண்ட்
உள்ளுக்குள்ளே இருக்க ஆயில் வந்து லீக் ஆகி கொண்டிருக்கு.
ஓகே.
காரெல்லாம் செய்தாச்சு. செய்துட்டு பக்கத்துலேயே பொருட்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தபடியே பரவாயில்லை. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு இடத்துக்கு போய் குளிக்க போகிறோம். விடியலேருந்து ஆறு மணிலேருந்து சொல்லி கொண்டிருந்தோம், எங்கேயாவது குளிப்போம் குளிப்போம்ண்டு. நாங்கள்
இவர் ஆறு நாளாக சொல்லி கொண்டிருக்காங்க.
இவரெல்லாம் வந்து ஒரு மாதம் குளிக்கல. அப்போ என்னண்டு விடிய குளிப்ப பக்கத்துலேயே ஒரு வாய்க்கால் இருக்கு, அதில் குளிப்போம்னு பார்த்தா அதில் தண்ணி ஓடையில். அப்போ இதில் வந்து இந்த பிரதான வாய்க்கால் ஒன்று இருக்கான், அங்கே போய் குளிக்க போகிறோம். முதலாவதா அதான் வேலை இன்றைக்கு. என்ன இவரை குளிக்க வாக்குறதான் முதலாவது வேலை. போய் கொண்டிருக்கிறோம். இது இங்கால ஒரு இடத்துல குளிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
கடைசி ஆசை அங்கங்கே மிதந்தா வீட்டவனே சேர்த்து விட்டுருப்போம்.
அப்புறம் அங்க போனா புடிங்க அது நேரம். ஐயோ என்ன காப்பாத்துங்க.
இழுக்கும் அண்ணா, இது இழுக்கும்.
இழுக்கும் ஈஸியா கொண்டு வாங்க அந்த மரத்துக்கு.
ஓ கொண்டு
ஐயா
இவர் குளிக்க மாட்டார்.
அதனால குட்டிங்க அப்படிதான்.
ப்ரோ, ஐயா என்ன மாதிரி போகணுமா போனாமா?
நீ வருவியோ?
நல்ல ஒரு அழகான இடம்.
அங்க இருந்து போனோம்.
அங்க பிடி, எங்க
அந்த மரத்தை பிடிக்கும்.
எந்த மரத்தை பிடிக்கணும்?
அந்த அந்த மரம், அந்த மரத்தை
என்ன அதை வேற பிடிச்சா தெரியாமா?
இங்கே இருந்து நீந்திட்டு போய் நான் இவளுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கிறேன்.
பிடிச்சா
என்னன்னு பாத்தீங்கன்னா
எங்க தண்ணி நிக்கும்? அங்காளங்க வளைஞ்சு பொத்தனை விழுந்து
செய்யற வேலை. ஆனா பிங்கன் பிங்கன்
இதில் ரெண்டு ஜோதிச்சு வந்துக்கிறீங்க.
ரெண்டு பேர் மரத்துல ஏறி காட்டணும். வேறுனா
வாய்க்கால் வந்து பராக்கிரம சமுத்திரத்துலேருந்து வர தண்ணி பிரதான வாய்க்கால்லாம் அவ்வளோத்துக்கு அலை அடிச்சு கொண்டே இருக்கு. என்ன சொல்கிறது, நல்ல ஃபோர்ஸாக போகுது.
தண்ணி என்ன சம்பவம்
அதோட அந்த இடத்துல ஆல்பமாகவும் இருக்குது.
இங்க பாருங்க, அவங்க நீந்தாங்க பாத்தீங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் நீந்துறாங்க அங்க. அதில் பாருங்க, அதுல தண்ணி குறைவு போல போவாங்க.
அடுத்த போய் குளிப்போம்.
ஆ தண்ணி குறைவு அவடத்துல.
பெரிய பாம்பு
எத்தனை மாமா இப்படி நிக்கிறது ஐயா ப்ரோ.
இதுக்குள்ள வந்து பயம் என்னென்னா வந்து நேரடியாக வர்றபடியாக வந்து இதுக்குள்ள முதலைகள் பாம்புகள் நிற்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ ஒரு பாம்பு கண்ட நாங்கள்.
வந்தா நிக்குது கரையா.
பல நாள் குளிக்காமல் இருந்தவரெல்லாம் உண்டே குளிக்கிறார்.
நல்ல கரை வேலை.
பல நாளே குளிக்காம இருந்தாலும் சும்மா தான் இருக்கு.
போட்டோ ப்ரூஃப் இல்லை.
எக்கச்சக்க மீன் நிற்கிது. மீன்கள் எல்லாம்
மீனோட சேர்த்து பாம்பும் நிக்குது.
காலை வைக்க மீன் கடிக்குது. ப்ரோ போங்க ப்ரோ, நடுக்க போங்க ப்ரோ.
நோ தள்ளுது இழுத்து கொண்டு.
மணியா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்ற இடம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போ கூடும் எப்போ குறையும்னு ஒன்றுமே தெரியாது.
ஆழ தெரியல பாப்பம் இருக்கிறேன்.
இங்கே இவர் ஆழம் போய் பாருங்க, ஆழம் பார்க்குறதுக்கு இதில் நிற்கிறேன்.
எங்களை மாதிரி இல்லை.
ஆழம் பார்க்கணும்னா இறங்கி பார்க்கணும்.
ஆனா போய் வர்ற பஞ்சுடா, காப்பாத்தி கூட்டிட்டு வரேன்.
நல்ல மணியான இடம். ஒரு பொடியங்களா வந்து செட் ஆகிருக்க. கூடுதலாக அந்த கிளிநொச்சி வாய்க்கால்கள் அப்படி மாதிரி தான் இருக்கு. அப்படியே இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கிட்ட குளிச்சுட்டு இப்போ வந்து வெளிக்கிட போகிறோம். இப்போ அடுத்ததாக வந்து முன் சைடு வீட்டை தான் போக போகிறோம். அங்கே தான் மதிய சாப்பாடு. கடையில் சாப்பிட விடுறேன் இல்லைண்ணே, செவனில் சாப்பாடு.
அவன் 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 பண்பே அப்படிதான்.
ஏன்னா நாங்கள் வந்ததே சாப்பிடத்தான். ஓ
அந்த ஒரு எதிர்பார்ப்புல போறோம்.
வெள்ளிக்கிழமை நம்பிக்கை நேற்று வந்தது.
மெத்த பீஸ் போடுவாங்க.
இங்கால நண்பற்ற வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நண்பற்ற வீடு.
பார்த்துக்கிட்டேன்.
ஆ ஓகே. கதையின் முக்கியமான பாகத்துக்கு வந்துட்டோம். சஹான் சஹானில் சாப்பிட போகிறோம் மதிய சாப்பாடு.
போறோம் போறோம்.
அவசரப்படுறீங்க என்ன?
அதான்
சாப்பாடுக்கு போகிற மாதிரி ஆ
சரி போடுங்க போடுங்க போடுங்க.
போகும்போது இருக்கு பாப்பா எல்லாம்.
பசிக்குது.
சரி, இப்போ வந்து சகான் சாப்பாடு, பீஃப், அதே மாதிரி அது என்ன இது ஆனால் என்னென்னு சொல்கிறது இது இது கூட ஒரு
எடுத்துட்டு போய் கறி
இது பூசணிக்காய், வட்டக்காய், ம்
வட்டக்கா.
வட்டக்கான்னு சொல்கிறது.
என்ன சொல்றீங்க?
பூசணி.
பூசணிக்காய்.
பூசணிக்காய் வெள்ளை கலர் பெருசு.
இல்லை இல்லை இல்லை
இதுவும்
தர்பூசணியா?
இல்லை இல்லை அது இல்லை, பூசணி வந்து பெருசாக இருக்குது.
இல்லை இல்லை இதுவும் பூசணிக்காய் நாங்கள் சொல்கிறோம். ஆ வட்டக்காய் உண்மையாக சிங்கள பேர் அது
பூசணி தானே சொல்றது?
பூசணிக்காய்.
இது அப்படியே கொட்டுங்க, ஏன் எடுத்து வைக்கிறீங்க? ஒரு சைடில் வைக்கணும்.
ஜேம் ஜி ஜேமா இனிப்பா இருக்கு.
அது ஜாம்.
என்னென்னு தெரியாமல் கொட்டுறீங்க பார்த்தீங்களா?
ஆ எல்லாருமே மொத்தமாக எல்லாருமே சவனில் சாப்பிட போகிறோம்.
அங்கால சைட வைங்க, இங்கால சைட வைக்காது.
வளர்க்குறீங்க.
இதில் இருக்கிற பண்பு என்னென்னா வந்து ஒன்று கூடி ஒரே தட்டில் எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்றது. இதில் சாப்பிட்டா வந்து கூட சாப்பிடலாம்னு கூடுதலாக இதில் இப்படி தான் சாப்பிடணும். நாங்களும் இன்றைக்கு இதில் சாப்பிடுவோம்.
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
என்ன மாதிரி இருக்கு உன்னுடைய பயணம் எல்லாம்?
சரி, சரி.
என்ஜாய் பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா ப்ரோ?
ம்
நீஞ்சினீங்களா?
இதில் வந்து மாங்காய் ஜாம் ஒன்று வந்து வேறு லெவலாக இருக்குது. என்ன ஜெசி ப்ரோ என்ன சொல்றீங்க?
நாளைக்கு அப்புறம் இல்லை பிரியாணியா தருவீங்க?
என்ன சொல்கிறோம்?
நாளைக்கு வாங்க.
வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு,
பிரியாணி எல்லாம் சாப்பிடல அவ்வளோ சொல்கிற மாதிரி.
ம்
வித்தியாசமாக இருக்குது இந்த இடத்துல. மற்றது இப்படி இருந்து சாப்பிட எவ்வளோ சா சாப்பிடலாம்.
நாளைக்கு ஃபுல் க்ரௌட் இன்னும் ஹட் வரும். நாளைக்கெல்லாம் பொஃபே வரும்.
ஆ
அதுக்கெல்லாம்
நாளைக்கு தான் முக்கியமான பங்கு.
அப்போ நாளைக்கு நாங்கள் அப்படியே
போதும் போதும் சாப்பாடு இங்கே போய்கொண்டிருக்கு.
ம்
சரி, இப்போ குளித்த களைப்புக்கு சொல்லி கொண்டு வந்தோம் நல்ல சாப்பாடு போட்டால் ஒரு நித்திரை அமரம் உண்டு.
ம்
நான் குளிக்காமலே எனக்கு நல்ல நித்திரை கொண்டு வருது. அப்படி ஒரு சாப்பாடு வேறு லெவல்.
ம்
அது இந்த இடத்துல இருந்து இப்படி சாமான்ல
ரூமுக்கு போனால் வக்கியாக இருக்கும். இந்த பாயிலேயே படுத்துரும்.
இதுலேயே படுத்துட்டு சாப்பிட்டு இதுலேயே படுக்க போயிடும்.
படுத்தவனா சோழி.
ரூம் அந்த ஏரியாவில் வைக்க இல்லை.
மற்றது நாங்கள் முக்கியமாக வந்ததே என்ன இந்த உணவு முறை சாப்பாடை டேஸ்ட் பண்ணணும்.
ஏன் வைக்க இல்லை? ஆ கலாச்சாரம் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த கலாச்சாரம் வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி இலங்கையில் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது.
ம் ம்
இப்போ இவையில் எங்கட ஊருக்கு வந்தால் எங்களுக்கு எங்கட சாப்பாடுகள் புதுசாக இருக்குது.
சரி, பிரதானமான ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு தான் இருக்குது. இது ஒரு ட்ரெய்லர். நாளைக்கு நாளைக்கு தான் மெயின் பிக்சர் இருக்குது.
இது சாம்பிள்.
அதோட
இந்த இதில் மூன்று கொட்டிலையும் சாப்பாடு தான் இருக்க பண்ணுறாங்க.
இன்றைக்கு இரவு இன்றைக்கு இரவு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது காட்டு எலிமெண்ட்டாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். என்ன பிரச்சனை என்ன வந்து இங்கே வந்து அந்த புகைப்படம் எடுக்கிறது கூடுதலாக அந்த பெண்களை வந்து கா புகைப்படம் எடுக்கிறது வந்து விரும்புகிற இல்லை.
அவன் இந்த மதத்தில் அது ஒரு ஹராம் என்று சொல்லுவேன்.
அவை இந்த மதத்தில் அது ஒரு நடைமுறையாக இருக்குது நடைமுறையாக இருக்குது. அப்போ நாங்களும் அதை தவிர்த்து கொள்கிறோம். நாங்கள் என்ன அவைகளோட நாங்கள் பழங்கிக்க வந்து அது
அவன் என்ன சொல்கிறது, கலாச்சாரத்துக்கு மதிப்பளிக்கும் அது எங்கே போனாலும்.
கலாச்சாரம். ம் ஓகே சரி. இப்போ இதுலேருந்து போய் ரூமில் போயிட்டு படுக்க போகிறோம். நித்திரை கொண்டுட்டு திருப்ப இரவு வந்து திருப்ப இரவு இதே வேறையும் ஒரு கட்டோட்டு கட்ட போகிறோம்.
ம்
சரி, இப்போ இப்படியோ சாப்பிட்டு முடிச்சிட்டு நீ ரூமில் போய் படுக்க போகிறோம். நன்றி ப்ரோ. ஓ என்ன என்ன டிரைவர் என்ன சாப்பிட்ட மயக்கத்தில் என்ன?
மயக்கம் என்ன?
சரி ப்ரோ, நன்றி ப்ரோ. இரவு சந்திப்போம்.
நைட்டுக்கு வா.
ஓ கட்டாயம் இன்ஷா அல்லாஹ்
நான் இங்கே ஒரு பொடியை நான்.
சந்திப்போம். பாய் பாய் பாய்.